ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவாளின் தெய்வத்தின் குரலையே தொகுத்திருந்தாலும் ரா. கணபதி அண்ணா பெரியவாளை பற்றி எழுதியது குறைவுதான். அந்த குறையை நிறைவு செய்யும் விதத்தில் அமைந்துள்ள நூலே காஞ்சி முனிவர் நினைவு கதம்பம் என்ற நூல். வேதா வெளியீடாக இந்நூல் வெளிவந்துள்ளது. அதிலிருந்து ஒரு பகுதியை இன்று பார்ப்போமா? திருவுருவம். நாம மகிமை அலாதியானது. கலியுகத்தில் நாமத்துக்குத்தான் அதிக மகிமை என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் குருவின் நாமத்தை வாய்விட்டு சொல்லவே கூடாது, சொன்னால் மாபெரும் அபசாரம் என்று சொல்கிறார்களே, இது முரண்பாடு அல்லவா? உண்மையில் இதில் முரண்பாடு எதுவும் இல்லை. வாய்விட்டு பிறரிடம்தான் குருநாமத்தை சொல்லக்கூடாது. உள்ளத்துக்குள் சதா சர்வகாலமும் அதையே மகாமந்திரமாக ஜபித்து கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பேச்சு வழக்கில்தான் குருநாமத்தை சொல்லக்கூடாதே தவிர துதிவாசகமாக, தோத்திரமாக, பாடலாக வெளிப்படவும் கூறலாம். நமது ஸ்ரீ சரணர்களே குருநாமம் அடங்கிய ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர கோஷ்டி கோஷத்தை பெரிய அளவில் வளர்த்தவர் என்பதும் கவனிக்கத்தக்கது. குருநாம ஜபம் மனதை தெளிவிக்கும் மாமருந்து. தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் என்பது திருமந்திரம். திருமந்திரத்தில் இதற்கு முந்தைய வரியில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்றும் கூறப்பட்டுள்ளது. சத்தியம் இன்னதுதான் என்று தெரியாமல் நாம் மாயையில் குழம்பி இருக்கிறோம். குழப்பம் தெளிந்தால் சத்திய தரிசனம், ஞான அனுபவம், வீடு பேறு. அந்த தெளிவை குரு பெருமானின் திருவுருவ தரிசனமே வழங்கி விடுகிறதாம். குரு செய்யும் உபதேசத்தால் தெளிவு உண்டாகும் என்றே பொதுவில் சொல்வது. அதுவும் போதாது. அந்த உபதேசத்தை மனனத்தாலும் நிதித்தியாசனத்தாலும் ஆழ்ந்த தியானத்தாலும் சீடன் நினைத்து உணர்ந்தால்தான் தெளிவு பிறருக்கும் என்று விளக்கம் சொல்வதுண்டு. மேற்சொன்ன திருமந்திர பாடலின் பின்பாதி இவற்றையும் கூறத்தான் செய்கிறது. தெளிவு குருநாம், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. திருவார்த்தை கேட்டல்தான் உபதேசம் பெறுவது. இதுவே சிரவணம் எனப்படுகிறது. சிரவணத்துக்கு பின் மனனமும் நிதித்தியாசனமும் பிரம்ம வித்யையில் வேதாந்த பாடத்தில் விதிக்கப்படுகின்றன. குரு உரு என்பதில் வரும் உரு என்பது உபதேசத்தை திரும்ப திரும்ப உருப்போடும் மனனமே என்றும், சிந்தித்தல் என்பது உள்ளத்துள் ஆழ்ந்து மனப்பாடம் செய்து சிந்தித்து நிதித்தியாசனம் செய்வதே என்றும் நம் ஸ்ரீ சரணால் தமக்கே உரிய விதத்தில் எளிமையாக விளக்கம் அளித்துள்ளார். முழு பாடல்: தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே.
இங்கு முதல் வரியில் திருமேனி தரிசனத்தை கூறிய பின் மீண்டும் நான்காவது வரியில் திருவுருவ சிந்தனை என்று மீண்டும் குறிப்பிட அவசியம் இல்லை என்பது ஸ்ரீசரணரின் கருத்து. சிரவண மனன நிதித்தியாசனம் என்பதே சாதனையின் படிநிலைகள். எனவே மூன்றாம் வரியில் கேட்டலாகிய சிரவணத்தை குறிப்பிட்டதை தொடர்ந்து உருப்போடுவதாகிய மனனத்தையும் சிந்தித்தலாகிய நிதித்தியாசனத்தையும் அடுத்த வரியில் கூறியிருப்பதாக கொள்வதே பொருத்தம் என்று அவர் கூறுவதுண்டு. குரு உரு சிந்தித்தல் என்பதற்கு குரு அளித்த உபதேசத்தை உருப்போடுவது என்றே பொருள் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறுவார். ஆனால் பார்க்கும் விதத்தில் மட்டும் பார்த்துவிட்டால் குருவின் திருவுருவத்தை பார்ப்பது மட்டுமே போதும். மாயை குழப்பத்தை நீக்கி அதுவே தெல்ல தெளிவை தந்துவிடும். உபதேச மொழியால் சில சமயங்களில் வேண்டாத வாத பிரதிவாதங்கள் பிறந்து அதன் காரணமாக அறிவு மேலும் குழம்புவதாகவே கூட ஆகலாம். மனனம் என்பது நமது சிற்றறிவின் முனைப்பில் நடைபெறும் செயலாக இருக்கும் வரை உபதேசத்தால் தெளிவா அல்லது மேலும் குழப்பமா என்று இனம் காண முடியாமல் தான் இருக்கும். நிதித்தியாசனம் என்ற ஆழ்நிலை ஒருமுக தியானம் மிக பெரும்பாலோருக்கு சாத்தியமே இல்லாத நிலை. எனவே மனன நிதித்தியாசனங்களை விட திருநாமம் சொல்வதே தெளிவு தருவதாக இருக்கும். மனம், வாக்கு, காயம் என மூன்று உள்ளன. இவற்றில் காயத்தின் ஸ்தூலமான செயல்களை விட வாக்கின் வசன ஸ்தோத்திர ஜப காரியங்கள் உயர்வானவை என்றும், ஓரளவு சூட்சுமமான இந்த வாக்கு காரியத்தையும் விட மனத்தின் காரியமான மனனம் இன்னும் உயர்வானது என்றும், மனனமும் கடந்த ஆழ்ந்த தியானம் என்ற மிகவும் சூட்சுமமான செயல் மேலும் உயர்ந்தது என்றும், அதுவே தூய அனுபவ நிலைக்கு ஏற்றி விடுவது என்றும் சொல்லப்படுகிறது. நடைமுறையில் பலருக்கு மனன நிதித்தியாசனங்களை விட நாம ஜபம்தான், திருநாமம் செப்போதுதான் தெளிவு தருவதாக இருக்கும். வாக்கால் புரியும் நாம ஜபத்தையும் விட கண்ணால் வெகு ஸ்தூலமாகவே செய்யும் காண்டலாகிய தரிசனம் அதிக தெளிவு தருவதாக இருக்கும் என்று பெரியவா சொல்கிறார். ரொம்ப எளிமையாக தெய்வத்தை பிடிப்பதற்கு உருவ தியானம், நாம உச்சாடனம் என்ற இரண்டை வைத்திருக்கிறார்கள். நாம ரூபம், நாமம் வடிவம் என்று முன்பின்னாக இந்த இரண்டைத்தான் சொல்லியிருக்கிறது. கோவிலுக்கு போய் மூர்த்தி தரிசனம் பண்ணி அந்த அழகிலேயே சொக்கி கஷ்டமில்லாமல் இறை நினைப்பை பெறுகிறோம். நாம மகிமை என்று எவ்வளவோ சொல்லியிருந்தாலும் அது கூட சாமானியர்களாகிய நமக்கு ஓர் உருவத்தோடு சேர்த்து சொன்னால்தான் மனதை இன்புறுத்துகிறது. அந்த தெய்வ வடிவத்தில் மனத்தை இழுத்து பிடித்து நிறுத்துகிறது. ராமராம என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மரகத பச்சையாக கோதண்டத்தை பிடித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மனம் நினைக்கிறது. அந்த வடிவத்தோடு சேர்க்காமல் நாமாவை மட்டும் சொன்னால் வரட்டு வரட்டு என்றுதான் சாதாரண ஜனங்களுக்கு தோன்றும். நாம ஜபம் முறையாக பண்ணும்போதும் தியான ஸ்லோகம் சொல்லி அந்த தெய்வ வடிவத்தை நன்றாக மனதுக்குள் நிறுத்தி கொள்ளச் சொல்லி இருக்கிறது. வடிவத்தை பார்ப்பது என்பதை விட நாமாவை சொல்வது என்பதில் நமக்கு அதிக முயற்சி தேவைப்படுகிறது. சுந்தரமான ஒரு உருவத்தை நினைத்து பார்ப்பதே எல்லாவற்றையும் விட எளிமையாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. இது அம்பாளை பற்றி பேசும்போது ஸ்ரீ சரணர் கூறியது. எனவே அவளது உருவத்தை மனதினால் நினைத்து பார்ப்பதை சொல்லியிருக்கிறார். நினைத்து பார்க்காமல், அதாவது மனக்கண்ணால் பார்க்காமல் நேரிலேயே ஊனக்கண்ணால் பார்ப்பதாகிய காண்டலிலோ நம் முயற்சியின் மூலம் மனதால் ஒரு உருவத்தை புனையும் சிரமமும் இல்லை. எனவே அது மிகவும் எளிய சாதனையாகிறது. ஆனால் கண்ணின் காரியமாகிய தரிசனத்திலும் சரி, வாக்கின் காரியமாகிய நாம உச்சாடனத்திலும் சரி, இவற்றிலும் கூட நம்முடைய ஆழ்ந்த நினைப்பு அந்த காரியங்களோடு சேர வேண்டும். மனம் எங்கெங்கேயோ ஓடும்போது ஒரு வடிவத்தை தரிசித்தோ ஒரு நாமத்தை ஜபித்தோ என்ன சுகம் காண முடியும்? ஆகவே நிதித்தியாசனம் போல மனம் மட்டுமே மெனக்கெட்டு மிகவும் உழைக்க வேண்டும் என்று இல்லாமல், மனம் அதிக சிரமம் இல்லாமல் அதே நேரத்தில் ஆழமாக ஈடுபட்டுத்தான் நாம ஜபத்தில் ஈடுபட முடியும். அதையும் விட குறைவான சிரமத்தில் உழைப்பதே தெரியாத அளவுக்கு எளிமையான முறையில் ஈடுபட்டு ரூப தரிசனம் மூலம் பயன் காண முடியும். நமது சிந்தனையாகவே செய்யும் நிதித்தியாசனத்தில் மனம் ஒருமுகப்பட்டு தோய்வது வெகு கடினமாகவும் நாம ரூபத்தில் அதைவிட சற்று கடின குறைவாகவும் உள்ளது. ரூப தரிசனத்தில் இத்தகைய கடினம் இன்னும் குறைவு. வெகு எளிதாகவே மனம் அதில் தோய்கிறது. ஒரு நபர் என்று சொன்னவுடனேயே நாம் நினைத்து பார்ப்பது அவரது உருவத்தை தான். அந்த உருவம் தென்படும் போது உடனே நம் மனம் கண்ணுடன் இணைந்து எளிதாகவே பார்த்து விடுகிறோம். முயற்சியே தேவைப்படாத செயல். ஒரு மகா புருஷர் அல்லது தெய்வ விக்கிரகத்தை தரிசிக்க செல்லும் பொழுது அந்த வடிவம் நமக்கு அருள் புரிவதற்கென்றே ஏற்பட்ட ஒன்று என்ற பாவத்துடன் பார்ப்பதுதான் பார்க்கும் விதத்தில் பார்ப்பது. இந்த பாவத்தை ஏற்படுத்திக் கொள்வதும் எளிதானதே. எளிய நம்பிக்கை ஒன்றுதான் அதற்கு தேவை. இதிலும் கூட நாம் பாதி தூரம் போனால் போதும். அப்படி தரிசிக்கப் போனால் தரிசனம் தரும் அந்த மூர்த்தியே பாக்கி பாதியை பூர்த்தி செய்து நமது தரிசன சாதனையை முழுமை பெறச் செய்துவிடும். அந்த மூர்த்தி நம்மிடம் பேச வேண்டும் என்பதில்லை. நாம் அரைகுறை பாவத்துடன் போய் அதை பார்த்தாலும் அந்த மூர்த்தி, அந்த சுரூபம் அதனுள் நிரம்பியுள்ள அருள் வன்மையால் தானாகவே குறையை நிறையாக்கி நமக்கு தரிசன ஆனந்தத்தை தந்துவிடும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், உள்ளுக்குள் அது நிஜமாகவே அருள் நிரம்ப பெற்ற உருவமாக இருக்க வேண்டும் என்பதே. இந்த இலக்கணத்துக்கு நமது ஸ்ரீ சரணாலின் திவ்ய உருவத்தை விட இலக்கியம் எது உண்டு? ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம்.